பாருங்கள், சூப்பராக நல்லா முருகலாக வடை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. வாழைப்பூ வடை இந்த மாதிரி செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். நல்லா கடி. என் பேரனுக்காகவே நான் வந்து வித விதமாக செஞ்சு கொடுக்கணும். ஏடி தங்கமயில அக்கா சூப்பர் சொல்லு.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
கடலைப்பருப்புங்கிறது ரெண்டு வகையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வடைப்பருப்பு. வடைப்பருப்பு கொஞ்சம் பெருசு பெருசாக கொஞ்சம் மங்கலாக அந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து வடை செஞ்சோம் அப்படின்னா நல்ல முருகலாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வடைப்பருப்பு வேணுன்னா கடைக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க தனியாக உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அதில் வடை செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் இல்லையா பரவாயில்ல, நம்ம கடலைப்பருப்புலேயே கூட செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் மெத்துன்னு வரும் நமக்கு வடை. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு வந்து கடலைப்பருப்பு பொடியாக இருக்கும், வடைப்பருப்பு பெருசாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வடைப்பருப்பு பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக எப்படி இருக்கு பாருங்கள். ஊறினதுக்கப்புறம் ஒவ்வொரு பருப்பும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்கும். வடைப்பருப்பு வடையை செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் அந்த வாழைப்பூ வடைக்கு ஒரு 6 பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த தோலோடையே போட்டுக்கலாம். தோலோடையே போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக இஞ்சி வந்து இந்த சைஸு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், 5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி 5 காஞ்ச மிளகாய். இது கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால அது நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், வாழைப்பூவில் இந்த தொப்பை நரம்பு எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்துட்டு தண்ணியில் போட்டுட்டேன். தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம வச்சோம்னா வாழைப்பூ வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ எப்படி அரைக்கலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த வாழைப்பூவை பொடி பொடியாக இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்க முடியாது அப்படின்னா ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு பல்ஸில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த நான் சொன்ன கலவையெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லா பொடியாக போட்டிருக்கேங்கிறதுனால அப்படியே அந்த மாவுலேயே போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
ரெண்டு வகையாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 5 காஞ்ச மிளகாயை இதிலே போட்டுட்டேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் ஊறி இருக்கும், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 5 காஞ்ச மிளகா, 6 பல்லு பூண்டு, நாட்டு பூண்டு போட்டுக்குங்க, ரொம்ப நல்லது. இஞ்சி வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு போட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, சோம்பு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இப்பயே சேர்த்துருங்க. இப்போ பல்ஸில் போடும் போது நல்லா கொர கொரன்னு அரைச்சிரும். பாருங்க, எதுக்காக இதெல்லாம் ஃபஸ்ட்டே நான் போட்டுட்டேன் அப்படின்னா கடலைப்பருப்பு சீக்கிரமாக அரைஞ்சிரும், ஒரு சுற்றுலேயே அரைஞ்சிரும். அப்போ இதெல்லாம் வந்து அப்படியே அரைக்காமல் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் இதை கொஞ்சம் பல்ஸில் போட்டுட்டு கடலைப்பருப்பு எடுத்து போட்டுக்கலான்னு சொன்னேன். பாருங்க, இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு. இதுலேயே ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ வாசனையாக இருக்கும். இது வந்து அரைக்க அப்படி போடும் போது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வரும், நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக பாருங்கள், வடை தட்டுற பக்குவத்துக்கு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அதனால் இது தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இதை வந்து ரொம்ப நேரம்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கலை. இது கொஞ்சம் பல்ஸில் போடும் போதே நல்லா அரைஞ்சிரும். ஏன்னா நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அரைஞ்சிரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வெங்காயம் நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இது சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயத்தை 1 நல்லா நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதை இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு போட்டுக்கலாம். இதிலே பச்சை மிளகாயை உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதிலே வந்து தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, நல்லா மல்லி இலையை நல்லா தாராளமாக போட்டுக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், வாழைப்பூவும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வாழைப்பூவையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்படி வந்து அரைக்கிறதோட இந்த மாதிரி வாழைப்பூவை வந்து நம்ம அப்படி சேர்த்து நம்ம பிணைஞ்சு போடும்போது தான் நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக கலந்துக்கணும். நல்லா எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த வாழைப்பூலையும் பிடிக்கணும். அதுக்காக இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பருப்பு ஊற வச்சு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வாழைப்பூ தட்டுறதுக்கு நல்லா வரும். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இதிலேருந்து ஒரு கையை எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி இதில் கலந்துக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, இதை நைஸாக மட்டும் அரைச்சி போட்டுக்கணும். பாருங்கள், மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் மாவு எப்படி இருக்குது பாருங்கள். மொதல் இருந்தது வந்து எல்லாம் தனித்தனியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வடை தட்டுறதுக்கு சூப்பராக வரும், வடையும் பிரிஞ்சு போகாது. பாருங்க, இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே அழுத்தி வச்சுட்டு எண்ணெய் காயிற வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், வடை பருப்பை நல்லா அழுத்தி வச்சிருந்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போது நல்லா உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ உருட்டிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட வடையை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம போட்ட வடை வந்து வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். உங்களுக்கு சின்ன சின்னதாக வேணாலும் போட்டுக்கலாம், பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம். இந்த வடை பருப்பை போட்டு செய்யும் போது உள்ளெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக நல்லா முருகலாக வடை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. வாழைப்பூ வடை இந்த மாதிரி செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க.
கட்டி
பாருங்கள், வாழைப்பூ வடை நல்லா பாருங்கள், மேலெல்லாம் நல்லா கரக்கரன்னு பாருங்கள், எப்படி கரக்கரன்னு இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மேலெல்லாம் நல்லா முருகலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
எங்களுக்கு ஒரு வடை கொடுங்க. போடி போடி, சீக்கிரம் போ. அங்க வந்து ஷூ போ போ.
வா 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 இங்கே வா, இந்த வடை ஓடியா,
போடி. போயிருக்கேன். போ, வடை போ போ, அம்மாச்சிக்கு ட்ரெஸ் ஷூ போட்டுருக்கோம் பாத்து.
வேண்டாம் வேண்டாம், கத்தார வச்சு
இவன் ஓடியா. How is it? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நல்லாக்கா? சூப்பர் சொல்லு, சூப்பர். வேணுமா இன்னும்? வேணுமா? வேணுமா? நல்லா இருக்காடி? தங்க பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா?
டேஸ்ட் எப்படின்னு சொல்லணும்.
டேஸ்ட் நல்லா இருக்கா? தங்க குட்டிக்கு சுடுதோ? ஊது ஊது. இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். நல்லா இருக்காடி? என் பேரனுக்காகவே நான் வந்து வித விதமாக செஞ்சு கொடுக்கணும். ஏண்டி தங்கமயில? அக்கா சூப்பர் சொல்லு, அக்கா சூப்பர். இந்த அக்காட்ட கொண்டு கொடுக்குறியா வடைய? சூடாயிரு, ஆறுனதை எடுத்து கொடுக்குறேன். அக்காட்ட கொண்டு கொடு. காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு வடைய, காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. மம் மம் மம். நல்லாக்கா? கடிச்சு சாப்பிடுங்க. நல்லாக்கா? இந்த அக்கா கொண்டு கொடு, அக்கா கொண்டு கொடு, போய் அக்கா கொடு. இந்த அக்கா கொண்டு கொடுத்துட்டு வா. போ, அக்கா கொண்டு கொடுமா தங்கம்.
ஆனா இருக்கார்ல.
போ, போய் அக்கா கொண்டு கொடுத்துருவா போ. ஏன்டா வழுக்குதா உனக்கு ஷூ? இந்த அக்கா அக்கா இந்தாங்க மம்மம் கொடுங்க.
வா வா வா. Thank you வாமா.
Very good. போங்க.
ஏய், ஒரே தாவ தாவிட்டாங்க.
பாருங்க, இது புளி சாதம், ரசம் சாதம், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, இதுக்கு எல்லாமே வச்சுட்டு சாப்பிட்லாம். ரசம் சாதத்துக்கெல்லாம் ஒரு பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.